வணக்கம் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to San Tidbits. இயற்கை பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளவோ சீற்றங்கள் தருது. அதில் ஒரு சீற்றம் தான் இந்த பிசாசு காற்று. இந்த காற்று அடித்த குத்தாட்டத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், பார்த்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ குப்பை, அம்புட்டு ஊரில் உள்ள அம்புட்டு குப்பையும் நம்ம வீட்டு வாசலில் தான் இருக்குது. எல்லா இலையும் போட்டு உதிரி தள்ளி விட்டுருச்சு. வந்து எல்லாம் வந்திருக்கு. யார் வீட்டிலேருந்தோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வேஸ் ஒன்று அடிச்சுட்டு வந்திருக்கு. நான் எடுத்து வச்சுருந்தேன், மெசேஜ் போட்டேன் கம்யூனிட்டியில், யாரதோ வந்து எடுத்துகிட்டு போங்க, நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படி சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா யூஸ்வலாகவே ஹாலோவீன் டைமில் இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேஷன்லாம் நம்ம வீட்டில் வந்து இருக்கும். இந்த குப்பை பாருங்கள், எங்கெல்லாம் வந்து எவ்வளோ குப்பையும் இப்போ அள்ளி போடணும். நம்ம அதான் வேலை தாங்க. எல்லாம் காரு நிப்பாட்டி உடனே கார் முன்னாடி வந்து இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கிளையெல்லாம் வந்து உடஞ்சி விழுந்து வந்து விழுந்திருக்கு. ஸோ அங்கங்கே போய் குப்பை அப்படி அப்படியே அடைச்சிடுச்சு. இந்த தாங்க நம்ம காற்று பண்ண கூத்து. நல்லா இருக்குல்ல, காற்று பண்ண கூத்து. அங்கங்கேருந்து பேப்பரு அது இது அந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எது ஏதோ வந்து பக்கத்து வீட்டில் விழுந்து கிடக்குது எங்கேருந்தோ வந்து. இது தாங்க நம்ம காற்றை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி உருவாகுதுன்னு கொஞ்சம் இன்ஃபர்மேஷனையும் கொஞ்சம் பார்க்கலாம். இதுக்கு நமக்கு வேலைக்கு வேலை, எக்ஸசைஸ்க்கு எக்ஸசைஸ், இதை எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு இன்னொரு வீடியோவில் போடுறேன். காற்றுல பேசினது சரியாக விழுந்திருக்காது. டைட்டில் சொல்கிற மாதிரி இது பேரே உண்மையிலே டெவில்ஸ் விண்டு தாங்க, பிசாசு காற்று அப்படின்னே சொல்லுவாங்க. இதோட ஒரிஜினல் நேம் என்ன, அதாவது ஆக்சுவலான நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாண்டானா வின்ஸ் அப்படின்னுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் தான் டெவில்ஸ் விண்ட் அப்படின்னு சொல்கிறது. இந்த விண்டு எப்படி வந்து நமக்கு உருவாகுது அப்படிங்கிறது, ஏன் இப்படி பேய் காற்று அடிக்குது, பிசாசு காற்று அடிக்குதுன்றது ஒரு சின்ன தகவலோடு பார்ப்போம். இந்த யூஎஸ் கோஸ்டல் ஏரியாவில் பார்த்திங்கன்னா நிறைய மலை தான் நமக்கு தடுத்துருக்கு. அந்த இன்லேண்டு உள்ளே இருக்க ஸ்டேட்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா விண்டு உருவாகி அது அப்படியே கோஸ்டல் அந்த கடலை நோக்கி கீழே வரும். கீழே வரும்போது என்னங்கன்னா அதுக்கு ப்ரெஷர் வந்து ஜாஸ்தி ஆகும். மேலே போக போக டெசர்ட்டெல்லாம் கடந்து வர்றதுனால அங்கே வந்து ஹீட் ஜாஸ்தி ஆகிடும். அந்த ஹீட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை வழியாக வரும்போது மலை தடுக்குது பார்த்தீங்களா. மலைங்கிறது கேனியான்ஸு. நீங்கள் முன்னாடி இந்த ரெட் ராக் கேனியான்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி கே உயர உயரமாக மலையில் கேனியான் வழியாக உள்ளுக்கு வரும்போது அதோட ப்ரெஷர் இன்னும் ஜாஸ்தி ஆகும்.
அது இல்லாமல் ஒவ்வொரு ஆயிரம் அடிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஃபேரன்ஹைட் வந்து டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆகும். ஸோ ரொம்பவே ட்ரை, ரொம்பவே ஹாட் ஆகிடும் இந்த விண்டு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் ஜாஸ்தி ஆக ஆக அந்த கடற்கரை ஓரம் இருக்கிற அந்த கோஸ்டல் ஏரியாஸ்ன்னு சொல்கிற அந்த லாஸ் ஏஞ்சலஸ்லேருந்து சாண்டியாகோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக விண்டு இருக்கும், அழுத்தமும் ஜாஸ்தியாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த விண்டு வந்து ரொம்பவே வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த வைல்டு ஃபயர் வைல்டு ஃபயர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக ஃபியூவல் பண்ணுறதும் இந்த விண்டு தான். விண்டு வந்தாலே நாங்கள்லாம் கொஞ்சம் ஹை அலர்ட்டில் தான் இருப்போம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா சில இடத்துலலாம் பவர்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க, கொஞ்சம் ப்ரிகாஷனரி வேலைலாம் நடக்கும். அது இல்லாமல் நம்மளுமே கொஞ்சம் பார்க்கணும். ரொம்பவே வந்து ஹாட்டாக இருக்கும் இந்த விண்டு, ட்ரையாக இருக்கும். நிறைய வந்து இந்த ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ்லாம் இந்த விண்டு வரும். அதில் வர ஃபங்கஸ்ஸு அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு உடம்புக்கும் நல்லதில்லை. அந்த விண்டு முடிஞ்ச ஒரு ரெண்டு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஏர் குவாலிட்டி ரொம்பவே மோசமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா எவ்வளோ மலைகள் இந்த ஏரியாவில் இருக்குது, எதனால் இந்த காற்று இவ்வளோ எஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் பார்த்துட்ருக்கீங்க. பொதுவாக இந்த காற்று பார்த்திங்கன்னா அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் ஒன்று ரெண்டு தடவைலேருந்து பல தடவை வரைக்கும் வரும். ஒரு ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட தொடர்ச்சியாக அந்த காற்று அடிக்கும். அதாங்க இந்த காற்று. அப்படியே நம்ம அந்த பிசாசு காற்று என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்குன்னு கொஞ்சம் பார்ப்போம். கேமராவை அப்படியே நம்ம பார்க்குக்கு விட்டோம்னா ஒரு மரத்தை சாய்ச்சி வச்சிருக்கு. வேரோட மரம் சாஞ்சி போச்சு. இங்கே பாருங்க, இந்த ஊரோட வேர் எந்த அளவுக்கு உள்ள போகுது, மண் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதனால தான் நம்ம வீட்டிலலாம் செடி மரம்லாம் வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். இதில் நம்ம ஸ்லஃபி பார்த்தீங்கன்னா அவர் ஒரே என்னடா இது விழுந்திருக்கேன்னு அவர் போய் மோந்து மோந்து ஜாலியாக பார்த்துட்ருக்காரு. இப்படி தாங்க எல்லாம் நிறைய மரம் சாஞ்சிருக்கு. நான் சும்மா ஒரு சாம்பிளுக்கு ரெண்டு காமிச்சிருக்கேன். அப்படியே நம்ம வீட்டு தோட்டமும் எந்த கோலத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு கிளான்ஸ் விடுவோம். பார்த்தீங்கன்னா எல்லா குப்பையும் வந்து அங்கே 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 சேர்ந்து போயிருக்கு. நம்ம இப்படி க்ளீன் பண்ணி வச்சோம், பட்டு திரும்ப வேலை தான். பார்த்திங்கன்னா நம்ம கார்டன் க்ளவுஸ் எல்லாம் அங்கே ஒன்றுமா இங்கே ஒன்றுமா ஃபுல்லாக விழுந்து கிடக்குது. ஒரே வெளியில் வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ட்ரையாக தான் இருந்துச்சு வெதர். ரொம்ப ஒரு மாதிரி எரிக்கிற வெயிலும்பாங்கல்ல, நம்ம ஊரில் அந்த மாதிரி வெயில் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து இந்த காற்றுல ஈரப்பதம் இருக்காது. இந்த விண்டு பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை நிறைய எடுத்துரும். அதனால தான் ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா அப்படியே குப்பை அங்கே இங்கே குப்பை, வெளியில் பார்த்திங்கன்னா எங்கெங்கே இருந்தோ பேப்பரு அது இதுன்னெலாம் வந்து சேர்ந்துருக்கு. நிறைய போன வாரம் ஒரு குட்டி விண்டு வந்துச்சு, அதுலேயே நிறைய வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா கிளையெல்லாம் உடஞ்சி அந்த பின்னாடி இருக்க மரத்தில் அந்த இன்னும் கொஞ்சம் நிறைய அந்த பக்கம் இருக்க மலை மரத்துல இருந்தெல்லாம் கிளையெல்லாம் அந்த பைன் கோனெல்லாம் உடஞ்சி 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 நம்ம ஏரியாவில் வந்து விழுந்திருந்தது ஃபுல்லாக. இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்குது கொஞ்சம் காற்று. அதனால தான் நான் வெளியில் வந்தேன். காற்றடிக்கும் போது வெளியில் வரலை. இதுக்கே பார்த்திங்கன்னா எனக்கு மூக்கு வந்து அப்படியே அரிக்குது, மூக்குக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா எரியுது. கொஞ்சம் அன்ஹெல்த்தியான காற்று தான் வெளியில்.
கொஞ்சம் இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. நைட்டு ஃபுல்லாக அடி அடி அடின்னு என்னமோ வீடு மேலே வந்து தொடடொடன்னு புல்டோசர் விட்ற மாதிரி ஒரு சத்தமாக இருந்துச்சு நைட்டு ஃபுல்லாக. வீடே பறந்துருமோ அப்படிங்கிற ஒரு அளவுக்கு. இப்போ சொல்லுவாங்களே, புயலுக்கு பின் ஒரு அமைதி அப்படிங்கிற மாதிரி இந்த பிசாசுக்கு பின் ஒரு அமைதி. மலை ஏறிச்சுன்னு நினைக்கிறேன் பிசாசு, கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா நம்ம பூ ஒன்று பூத்திருக்கு, அதையும் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படி சொல்லிட்டான். பூ பார்த்திங்கன்னா வெயிட் தாங்காமல் தொங்கி போயிட்டாரு. கொஞ்சம் மழை தான் பெஞ்சுது, அதுக்கே பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பூவாக வந்திருக்கு. மழை வேணும், ஆனால் மழையே இல்லைங்க. ஆனால் நம்ம ஊரில் இப்போ மழை அடித்து கொளுத்துது. ஸோ இவ்வளோதாங்க நம்ம சாந்தானா காற்று, விண்டு, பேய் காற்று, பிசாசு காற்று. இது பார்த்திங்கன்னா நம்ம பூசணி விதை காய வச்சிருந்தா நல்ல வேலை கொட்டி கார்டன் ஃபுல்லாக நான் அடுத்த வருஷம் முளைக்காமல் போச்சு. கொஞ்சம் தப்பிச்சுது டேபிள் கீழே இருக்கவே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தய மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது san tidbits. நன்றி, பாய்.